Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னாலே அது வந்து எப்பொழுதுமே ஒரு எபிக் கிளாஷ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய ஆர்க் ரைவல்ஸ் அப்படின்னா அது வந்து பாகிஸ்தான் தான். அது இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச காலகட்டத்திலேருந்து அந்த மாதிரியாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாலே ஒரு வார் மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா நேரடியாக பேட்டில் ஃபீல்டில் நம்ம போர் பண்ண முடியலை, பட் ஒரு பிளே கிரவுண்டில் போர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உலகநாயகன் Kamalhaasan அவர் வந்து இந்தியன் அப்படின்னா Kamalhaasan அவருடைய ஞாபகம் தான் வரும். ஸோ அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சுக்கு வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து அவரை யூஸ் பண்றாங்க. உலகநாயகன் வந்து பேசுறாரு, அதாவது இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அப்படிங்கிறப்ப நம்ம நான் எல்லாமே ஒன்று சேரணும், ஒரே நாடா ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இந்தியர்களாக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் அவர்கள் எல்லோரையும் அழைக்கிறார். செவன் ஃபிஃப்டி டூக்கு வந்து எல்லாம் லைவ் பாருங்க அப்படின்னு சொல்லி உலகநாயகன் பேசுறது வீடியோல வந்து பேசுறாரு. பிரமாதமா இருக்கு. பின்னாடி எடிட்டிங்கு எல்லா இந்தியனும் ஒன்னா வர்றதெல்லாம் சூப்பராக இருக்கு. அதாவது இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானை பொறுத்தவரை என்ன விசேஷம்னா, இந்த வேர்ல்டு கப் ஐசிசி டோர்னமெண்ட்டு அதுல வந்து இதுவரை ஒரு முறை கூட பாகிஸ்தான் கிட்ட நம்ம தோத்தது கிடையாது. அதாவது இந்த மெயின் ஒன் டே வேர்ல்டு கப்லலாம் ஒரு தடவை கூட தோத்தது இல்லை. ஸோ இதை இந்த டி டுவெண்ட்டியை பொறுத்தவரைய ஒரு மேட்ச் தோத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. But most of the time நம்ம ஜெயிச்சிருக்கோம். Ten out of nine time நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து மிக முக்கியமான கிளாஷ் இன்னைக்கு வந்து நியூயார்க்கில் நடக்குது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு மேட்ச் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. யுஎஸ்ஏங்கிறது புதுசாக வந்த ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரி கிட்ட பாகிஸ்தான் தோத்து போயிருக்காங்க. யுஎஸ்ஏ புதுசாக வந்த கண்ட்ரினால அதில் விளையாடுறவங்க நிறைய பேர் இந்தியன்ஸ் தான். ஸோ அதுவும் நமக்கு ஒரு பெருமை. ஸோ இப்போ இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானை ஜெயிக்கணும். ஸோ அதுதான் உலகநாயகன் அவர்கள் நம்ம எல்லாரையுமே இந்தியர்களாக ஒருங்கிணைந்து எல்லாரும் அதை பாருங்க, இந்தியாக்காக வாய்ஸ் அவுட் பண்ணுங்க, உங்க ரசிகர்களுடைய குரல் வந்து அவங்களுக்கு ப வலு சேர்க்கும், அவங்களுக்கு வந்து ஒரு ப மனபலத்தை கொடுக்கும் நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர்ஸுக்கு. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி, ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா, ஸோ இந்த மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா இந்த மாதிரியான பெரிய பிளேயர்ஸ்லாம் விளையாடுறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து இந்த மேட்ச் பெரிய வெற்றி அமைய நம்முடைய வாழ்த்துக்கள். ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி, அந்த ஃபிலிம் சிட்டியுடைய நிறுவனர் ஈநாடு பத்திரிக்கை. ஸோ அந்த ஈநாடு பத்திரிக்கைங்கிற அதை அதோட ஓனர், அதோட ஸ்டார்ட் பண்ணவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவர் காலமாயிட்டாரு. உலகநாயகன் Kamalhaasan உக்கு அவர் மி மிக நெருங்கிய நண்பர்.
எப்படின்னா, ஈநாடு பத்திரிகை ஆரம்பிச்சப்ப இங்கேருந்து நிறையா கலைஞர்களை வந்து ட்ரெயினில் கூட்டிகிட்டு போனாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகிறப்ப உலகநாயகன் Kamalhaasan, எஸ்பி பாலசுப்ரமணியம் இவங்கெல்லாம் ஒன்றா போனாங்க. ஸோ அந்த அவங்க போன சம்பவத்தை கூட நான் சொல்லியிருந்தேன். அதில் நடந்த ஒரு காமெடியான விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ வந்து இவருடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. Deeply saddened to learn of the demise of a doyen of Indian media and cinema industry, chairman of Eenadu Group, Ramoji Rao Garu. Ramoji Rao Film City dedicated in the honour of his craft, not only a shooting location but also popular tourist destination. அது ஷூட்டிங் ஸ்பாட் மட்டும் இல்லாமல் ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாகவும் இருந்தது. ஒரு மிகப்பெரிய விஷ விஷனரி அவர், ஒரு தீர்க்கதரிசி. அவருடைய மறைவு இந்திய திரையுலகத்துக்கே மாபெரும் இழப்பு அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளார். ரீ ரிலீஸ் கல்ச்சர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரீ ரிலீஸ் படங்கள் வந்து புது படங்களை காலி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் புது படங்கள் தரமாக இருந்தால் தானே ஓடும். இப்போ இந்த வாரத்தை பார்த்தோம்னா தண்டுபாளையம்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் வெறும் ஒரு லட்சம் ரூபா வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இது வெப்பன்னு ஒரு படம், சத்யராஜ் நடித்த படம், சத்யராஜ் வசந்த் ரவி, அந்த படம் பெரிய டிசாஸ்டர், வெறும் நாலு லட்சம் ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மோகனோட படம் ஹரான்னு ஒரு படம், அந்த படமும் நாலு லட்சம் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. சில படங்கள் வசூலே பண்ணலை. கால் அப்படின்னு ஒரு படம் சுத்தமாக வசூலே பண்ணலை. இந்த மாதிரி நிலைமை இருக்கு. அஞ்சாமைன்னு ஒரு படம், அது வெறும் நாற்பதனாயிரம் ரூபாய் நம்ம தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்தியன் படம், Indian first part re release, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ரீ ரிலீஸு அந்த படம் வந்து பெரிய அளவு கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ முதல் நாளே அந்த படம் வந்து தமிழ்நாடு மட்டுமே பதினெட்டு லட்சம் ரூபா கலெக்ட் ஆச்சு. ரெண்டாவது நாள் சாட்டர்டே அன்னைக்கு பெரிய கலெக்ஷனு. ஸோ ரெண்டாவது நாள் டேட்டா இன்னும் வரல. ரெண்டாவது நாள் நிச்சயம் வந்து டபுள் பண்ணியிருக்கும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இவங்க எதுவுமே பண்ணலை, அதாவது அப்படியே பழைய பிரிண்ட்டை போட்டிருக்காங்க. அதுதான் ஒரு குறையா இருக்கு. சுத்தமாக அவங்க வந்து எதுலேயுமே ஒர்க் பண்ணலை. அவங்க வந்து இந்த டி இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்கல்ல பழைய ஃபிலிமை. இப்போ வந்து டிடிஎஸ் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த அந்த படம் அப்போவே டிடிஎஸ் தான். இப்போ அந்த சவுண்டு என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோம், பிக்சர் குவாலிட்டி என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோம்லாம் சொல்லுவாங்க, ஃபோர் கே அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இது எதுவுமே பண்ணாமல் தொண்ணூற்றி ஆறில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுதான் நிறைய பேர் கடுப்பாறாங்க. ஆனால் பட் எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ரீ ரிலீஸ் ஆன படம் புதுசாக வந்த படங்களை விட பெட்டராக போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கருடன் படம் நல்ல வசூலாக போயிட்டு இருக்கு இப்போ உள்ள நிலைமையில. ஸோ இந்தியன் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கு எல்லாரையும்.